மாணவர்களுக்கு வணக்கம். நம்ம டெய்லி TNPSC previous year கொஸ்டினாக பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இது வந்து ஐந்தாவது பகுதி. வாங்க பார்க்கலாம். அதாவது TNPSC கேள்விகளில் வந்து இந்த பத்தியை வச்சு ஒரு பேராகிராஃப் கொடுத்து அதில் இருந்து நமக்கு கேட்குறதுல தான் இரு இருக்கிறதுலே ரொம்ப எளிமையாக இருக்கும். அப்படி பார்க்கும்போது இது அதே மாதிரி ஒரு கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. மொழியின் முதல் நிலை பேசுவது கேட்பது. அப்போ இரண்டாம் நிலை என்னது அப்படின்னு பார்க்கும்போது எழுதுவதும் அடுத்து படிப்பது, இதுதான் இரண்டாம் நிலை. அப்போ இதெல்லாம் யார் சொல்லியிருக்கா அப்படின்னு பார்க்கும்போது மு வரதராசனார் சொல்லியிருக்காங்க. மூவ மொழியின் உயிர்நாடி பேச்சு மொழி. பேச்சு மொழி எதை எளிதாக வெளிப்படுத்தும் அப்படின்னா உணர்வுகள். சரியா? உணர்வுகளை வெளிப்படுத்துறதுல வந்து பேச்சு மொழியா எழுத்து மொழியானா கண்டிப்பாக வந்து பேச்சு மொழி தான். ஏன் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு கோபமாக நீங்கள் ஒரு லெட்டர் எழுதி வச்சுருந்தீங்கன்னா அதை படிக்கிறவங்களுக்கு நிறைய சொல்லு நீ அதுக்கேற்றாப்புல சேர்த்தா தான் என்னது வெளிப்படுத்த முடியும். ஆனால் கோபம் அப்படிங்கிறது உடல் மொழி சார்ந்தும் பேச்சு மொழி சார்ந்தும் நீங்கள் பேசும்போது தான் அதிகமாக உணர்ச்சிகளை வெளிப்படுத்த முடியும். சரியா? அடுத்து பேச்சு மொழியின் நோக்கம் வந்து கருத்தோட வெளிப்பாடு, அதாவது கருத்து வெளிப்பாடு. பேச்சு மொழியின் சிறப்பு கூறுகளில் ஒன்று உடல் மொழி. பாடி லாங்குவேஜும் சேர்ந்தது தான் பேச்சு மொழி அப்படின்னு பார்க்குறோம். ஒருமை பன்மை பிழை நீக்கி எழுதுக. காடுகளில் எல்லாம் களையாகிய கரும்புகள் உள்ளன. கரும்புகள்னு கொடுத்துட்டான். அப்போ இது வந்து பன்மை. பன்மை வந்துச்சுன்னா எப்போவுமே இதில் தான் முடிக்கணும், நேல தான் முடிக்கணும். அப்போ கரும்பு அப்படின்னா உள்ளது அப்படின்னு முடிச்சிருக்கணும். ஒருமையை குறிக்கும் தொடர் அப்படின்னு பார்க்கும்போது நான் வந்தேன் அப்படிங்கிறது தான் கரெக்டாக இருக்கும். அடுத்து அக்ரிணை பலவின்பால் விகுதிகள் யாவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. அக்ரிணை உயர்திணைனா உங்களுக்கு என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். உயர்திணைங்கிறது மக்கள், அதாவது மனுஷங்களை சுற்றுற மாதிரி இருக்கணும். அப்போ வந்து தேவர்கள் மனுஷங்களை சுற்றுச்சுன்னா அப்படின்னா உயர்திணை அப்படின்னும், அது இல்லாத பிறவற்றை, அதாவது உயிரினங்கள் பிற உயிர்களான இந்த மரம் செடி கொடி விலங்கு இதெல்லாம் குறிக்கிறது வந்து அக்ரிணை. அப்படி பார்க்கும்போது நீங்கள் இதில் வந்து ஒமிட் பண்ணி பார்க்கணும். எப்படின்னா இந்த அர் ஆர் அப்படிங்கிறது தான் வந்து பலர்பாலை குறிக்கிறது. வந்தனர் சென்றனர் வந்தார் சென்றார், இது பலர்பாலை குறிக்குது. அன் ஆண் அப்படிங்கிறது வந்து ஆண்பாலை குறிக்குது. வந்தான் சென்றான் அப்படிங்கிறது. அல் ஆள்ங்கிறது வந்து வந்தால் சென்றால், இதெல்லாம் வந்து பெண்பாலை குறிக்குது. அப்போ மிச்சம் மீதி எது இருக்குது? அப்போ இதுதான் இருக்குது. இதுதான் அக்ரிணைக்கு வரும். பொருந்தாத இணை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நிறைனா மேன்மை, மதம்னா கொள்கை, பொறைனா பொறுமை, மையல் அப்படின்னா ஒரு நாட்டம் ஒரு விருப்பம், அந்த மாதிரி பொருளில் தான் வரும். நட்டல் அப்படின்னா நட்பு அப்படிங்கிற பொருளில் வரும்.
கங்கையில் மூழ்கினாலும் காக்கை காக்கை அன்னம் ஆகுமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது கங்கையிலே போய் குளித்தாலும் காக்கா வந்து என்னது அன்னப்பறவை ஆக முடியாது. அதே மாதிரி தான் இது எதுக்காக சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது இதோட பொருள் அப்படின்னு பார்க்கும்போது பாவச் செயலுக்கு பரிகாரம் இல்லை அப்படிங்கிறது தான் இது. அதாவது ஒரு ஆய் அது இது வந்து ஆசிய ஜோதியில் வந்து புத்தர் சொல்லியிருப்பார், ஆயிரம் தலை கொண்டவனுக்கு ஒரு ஆட்டோட தலை வந்து சரியாகுமா, ஆயிரம் பாவம் செஞ்சுட்டு ஒரு ஆட்டோட தலையை வந்து கொடுத்தா சரியாகுமா அப்படின்னு புத்தர் வந்து பிம்பிசார மன்னன்ட்ட வந்து கேட்குற மாதிரி எழுதியிருப்பார். சரியா? அதை ஆசிய ஜோதி நம்ம எழுதியிருப்பாங்க. அந்த அந்த இதோட ஸ்டோரியே இதுதான். பாவச் செயல் பண்ணிட்டு ஒரு ஆட்டோட தலை வந்து ஈடாகாது. அதே மாதிரி அதுக்கு இணையான ஒரு ஓமை சொல்கிற பழமொழி தான் வந்து கங்கையில் மூழ்கினாலும் காக்கை அன்னமாகுமா. அடுத்து வந்து காற்று, ஒவ்வொரு காற்றுக்கும் ஒவ்வொரு பேர் இருக்குது. கொண்டல் அப்படிங்கிறது வந்து கிழக்கு, அடுத்து கோடை அப்படிங்கிறது வந்து மேற்கு, வடக்குனா வாடை, தெற்குனா தென்றல். இது ரெண்டுமே நல்லா ஞாபகம் வச்சுருவீங்க. இது எப்படி நான் ஞாபகம் வச்சுக்கணும்னா, இது காய்கறி இந்த தானியங்களில் கொண்டக்கடலை ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து கிழக்கு அப்படிங்கிறது கிழங்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ மிச்சம் இருக்கிறது ஒன்றை வச்சு என்னது, இது வந்து இதுவும் ரெட்டை சுழி, இதுவும் என்னது ரெட்டை சுழி இருக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. வடக்கு வாடை அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம், தெற்கு தென்றல் அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம். ஒன்று கூட்டல் தலைவன். சரியா? இது த அப்படிங்கிறது என்ன எழுத்து? ஒரு உயிர்மெய் எழுத்து. உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி என்ன தான் வரும்? ஒரு தான் வரணும். அதே மாதிரி மறுபடியும் ஒரு உயிர்மெய் எழுத்து, அதுக்கு முன்னாடி என்ன தான்? ஒரு தான் வரணும். காலக்கணிதன் அப்படிங்கிற கவிதையில் எது சரியான தொடராக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காலக்கணிதம் அப்படிங்கிற கவிதை தொகுப்பிலிருந்து ஒரு கவிதை எழுதுனது யாருன்னா கண்ணதாசனோடது. அதில் வந்து இழந்தால் என் மனம் இறந்து விடாது அப்படிங்கிறதான் சரியான வரி. வாக்கிய அமைப்பை கண்டறிக. உன் திருக்குறள் நூலை தா. தா அப்படிங்கிறது என்னது? ஒரு கட்டளை போடுறது. தா, வை, செய், படி அப்படிங்கலாம் ஒரு கட்டளை. அப்போ இது வந்து கட்டளை வாக்கியம். அடுத்து சரியான தொடர் கேட்டிருக்காங்க. கலையரங்கு கலையரங்கத்தில் எனக்காக காத்திருக்கோ காத்திருக்கிறவரை அழைத்து வாருங்கள். அடுத்து வாழை அப்படிங்கிறதுக்கு எது சரியான பொருந்துது அப்படின்னு பார்க்கும்போது வாழை தோட்டம். சரியா? கற்குவியல், மாந்தோப்பு, இதுதான் சரியா பொருந்தும். தோப்புக்கு மாந்தோப்பு, கற்குவியலுக்கு கற்குவியல், தோட்டத்துக்கு வாழை தோட்டம். குளித்தல் என்பது உடலை குளிர வைத்தல். இதை பற்றி யார் சொல்லியிருக்காருன்னா தோ பரமசிவம் அப்படிங்கிறவங்க வந்து பண்பாட்டு அடைவுகள் அப்படிங்கிற ஒரு புத்தகம் எழுதியிருக்காங்க. அதில் சொல்லியிருக்காங்க, இந்த உடல் உடலை வந்து குளிக்கிறது அப்படிங்கிறது வந்து அழுக்கு நீக்குதல் இல்லை, இல்லைன்னா வந்து சுத்தம் செய்கிறதுன்னு சொல்லக்கூடாது. அது எதுக்காக அப்படின்போது குளித்தல் அப்படிங்கிறது குளிர்வித்தல் அப்படிங்கிற பொருளில் வருது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
வாய்மை எனப்படுவது என்னென்னா தீமை தராத சொற்களை பேசுவது. வாய்மைனா உண்மை. அடுத்து லேண்டு பிரீஸ் அப்படின்னா நிலக்காற்று. அடுத்து பெருங்கா பெருங்காற்றுன்னா டெம்பெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. அடுத்து கடல் காற்று அப்படின்னா சீ பிரீஸ், லேண்டு பிரீஸ் இது சீ பிரீஸ். சுழல் காற்று அப்படின்னா வீல் விண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து அடுத்து எம்பலம் அப்படின்னா வந்து இலைச்சனைன்னு சொல்லுவாங்க. இலைச்சினை சின்னம்னு சொல்லுவோம்ல, அதான் எம்பலம். தீசஸ்னா ஆய்வேடு, டாக்குமெண்ட் அப்படின்னா ஆவணம், கான்சுலேட் அப்படிங்கிறது வந்து தூதரகம்னு அர்த்தம். அடுத்து அதே மாதிரி அக்ரிமெண்ட்னா ஒப்பந்தம், அப்ஜெக்டிவ் அப்படின்னா குறிக்கோள், கான்ஸ்டிடியூஷன் அப்படிங்கிறது வந்து அரசியலமைப்பு, யூனிவர்சிட்டினா பல்கலைக்கழகம். அடுத்து சரியா தவறாக கேட்டிருக்காங்க. ஆதிச்சநல்லூரில் அகழ்வாய்வு நடத்தப்பட்டது. ஆமாம், நடத்தியிருக்காங்க. இறந்தவர்களின் உடல்களை புதைக்க பழந்தமிழர்கள் பயன்படுத்திய முதுமக்கள் தாழிகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. ஆமாம், கண்டெடுத்திருக்காங்க. இவ்வூர் மதுரை மாவட்டத்தில் உள்ளது. அது மதுரை மாவட்டம் கிடையாது. என்ன மாவட்டம் அப்படின்னு பார்க்கும்போது இது வந்து தூத்துக்குடியில் வந்துடும். சரியா? ஆதிச்சநல்லூர் வந்து தூத்துக்குடியில் வந்துடும். அதாவது இது தாமிரபரணி நாகரிகத்தை சேர்ந்தது. அடுத்து கூட் கூற்று காரணம் சரியாக தவற மறுபடியும் கேட்டிருக்காங்க. இடைச்சொற்கள் இடைச்சொற்கள் பெயரையும் வினையும் சார்ந்து இயங்காதுன்னு போட்டிருக்காங்க. இயங்கா அப்படின்னா இயங்காது அப்படின்னு அர்த்தம். ஈறு கெட்டு போய் இயங்கா அப்படின்னு போட்டிருக்காங்க. கண்டிப்பாக இது இல்லைன்னா இயங்காது. இப்போ எடுத்துக்காட்டு ஐ அப்படிங்கிற ஏதோ ஒரு ஐ ஏதோ ஒரு இடைச்சொல் இடைச்சொல் இல்லைன்னா பெயரும் வினையும் கண்டிப்பாக என்னது அதோட சேர்க்காம இயங்க முடியாது அப்படிங்கிறத உண்மை. தனித்து இயங்கும் இயல்பை உடைய உடையன அல்ல அப்படின்னு போட்டிருக்காங்க. ஆமாம், தனித்து இயங்காது, பெயரையும் வினையும் சார்ந்துதான் இயங்கும். ஒலிக்கும் முயற்சி பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமை உண்டு. ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள் இணை எழுத்துக்கள். சரியா? இந்த மாதிரி ஒற்றுமை உள்ள எழுத்துக்களை வந்து இணை எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவோம். சரியா? இணை எழுத்துக்கள் அப்படின்னு பார்க்கும்போது இப்போது கசட தபர இருக்குல்ல, தபர இதில் ஞஞன நம்மன இருக்குல்ல, இந்த எழுத்துக்களில் வந்து கே வந்தால் இந்த இதெல்லாம் எழுத்து இணை எழுத்துக்கள் இப்படி தான் இருக்கும். இது வந்துச்சுனாலே இந்த எழுத்து வந்துடும் அப்படின்னு அர்த்தம்.
சாரி ஒரு நிமிஷம். கசட தப்பற ஞ நமன, இதுதான் சரியாக இருக்கும். கே வந்தால் நே வரும், ச வந்தால் ஞ வரும். அடுத்து டன தன பம, இந்த எழுத்துக்கள் இதோடு சேர்ந்தா வரும். இப்போ எடுத்துக்காட்டு இந்த எழுத்துக்கள் இப்போ கன்று அப்படின்னு பார்க்கும்போது க இன் று, இந்த ந வருதா, அதுக்கடுத்து இந்த ரகரம் வருதா, இந்த மாதிரி தான் இருக்கும். மஞ்சள் அப்படின்னு பார்க்கும்போது ம இன் ஜ இல், இந்த ஞ வரும், அடுத்து இந்த ச வரும். அப்போ அது தொடர்ச்சியாகவே வரும் எல்லாத்துலேயும். இப்போ தந்தம் அப்படின்னு பார்க்கும்போது த இன் த எம், இதில் இந்து வருது, இது த வருது. இதெல்லாம் வந்து இணை எழுத்துக்கள். அது இல்லாமல் இது வராது. பட்டணம் அப்படிங்கிறது ட ந இதெல்லாம் சேர்ந்து தான் வரும். அடுத்து குறில் நெடில் மாற்றத்திற்கு தவறான இணை. குறில் நெ குறில் நெடில் ஈஸியாக இது இதில் இருக்கிறதுலையே ரொம்ப ஈஸியான கேள்விகளில் இதுவும் ஒன்று. பாருங்கள், ஆ ஆ வந்திருக்கு, உ ஊ வந்திருக்கு, ஓ ஓ வந்திருக்கு. இது மட்டும் வித்தியாசமாக இருக்குது. அப்போ இதுதான் தவறானது. இந்த படலை அப்படிங்கிற சொல்லுக்கு வந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறான். சரியா? குறுநெடில் மாற்றமறிந்து பொருள் வேறுபாடு சரியானதை கண்டறிக. படலை அப்படின்னா மாலை, பாடலை அப்படின்னா மிடற்று பாடல். இது கேட்டுக்கிட்டே இருக்கான். அந்த படலை வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. டிஎன்பிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் ரிப்பீட்டான கொஸ்டின்லாம் வந்து நீங்கள் அப்படியே ஃபிங்கர் டிப்ஸில் வச்சுருக்கணும். ஆறு அப்படிங்கிறது நதி, இன்னொன்று எண், இந்த ரெண்டு பொருட்களையுமே கையாளப்படுது. மாலை அப்படிங்கிறது விடியற் காலை, எல்லாம் கா சாரி சாரி மாலை அப்படிங்கிறது மலர் மாலை, இன்னொன்று அந்தி மாலை, ரெண்டுமே குறிக்குது அப்படின்னு பார்க்குறோம். மது அப்படிங்கிறது தேன்கள், ரெண்டுமே பொருளில் வருது. டேஸ் வந்து கொண்டு இருக்கிறார்கள், அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அடுத்து புத்தகங்கள் வாழ்வியல் அறிவை கொடுக்கின்றன. காயிதே மில்லத் அவர்கள் மகிழுந்தில் பயணம் செய்வதை விரும்பாதவர், ஏனெனில் அவர் எளிமையை விரும்பியவர். ஏனெனில் அவர் எளிமையை விரும்பியவர். தீயினால் சுட்ட புண் ஆறிவிடும், ஆனால் இந்த பட் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு தான் என்னது ஆனால் கடுஞ்சொல்லால் ஏற்படும் காயம் ஆறாது. தமிழ் மொழிதான் மிக பழமையான மொழி. எனவே எனவே தமிழ் மொழியை நாட்டின் ஆட்சி மொழியாக அறிவிக்க வேண்டும் என்றார் காயிதே மில்லத். அடுத்து வந்து எது சரியான வினான்னு கேட்டிருக்காங்க. இது எல்லாமே சரியாக இருக்கும். த தமிழ்ப்பாவை பள்ளிக்கு எப்படி சென்றால், எதற்கு சென்றால், ஏன் சென்றால், எப்போது சென்றால், இது எல்லாமே சரியான வினாவாக தான் இருக்கும். நூலகம் எங்குள்ளது?
அடுத்து பாண்டவர்கள் எத்தனை பேர், பள்ளிக்கு சென்றது யார், செடிகள் வாடியது ஏன்? இதான் சரியாக வினாவுக்கு பொருத்தணும். அடுத்து ஏவல் வினா கேட்டிருப்பாங்க. நீ வரிசையில் நிற்க மாட்டாயா அப்படிங்கிறதான் ஏவல் வினா. புத்தகம் மேசையில் இருக்கிறது, இது வந்து வினாச்சொல் இல்லைன்னா சாரி வினாச்சொல் இல்லை, வினையடி சொல் கேட்டிருக்காங்க. வினையடி, வேர் சொல், அப்புறம் வந்து இது எல்லாமே வந்து ஒரே சொல்லு தான். வேர் சொல் நமக்கு தெரியும்ல, சென்றான் அப்படிங்கிறதுக்கு செல், படித்தான் அப்படிங்கிறதுக்கு படி, அப்போ இருக்கிறதுக்கு இரு, அவ்வளோதான். அது எப்படி இருக்கும்? ஒரு ஏவல் கட்டளை பொருளில் வர மாதிரி அந்த சொல் இருக்கும். வினையடி, அடிச்சொல், வேர்ச்சொல், வினையடி எல்லாமே ஒரே பொருள் தான். உங்களை குழப்புறதுக்காக அப்படி இப்படி மாற்றி மாற்றி கொடுப்பாங்க. அதை செய்தது நான் அல்லேன், நாம் அல்லோம், நீ அல்லை, நீவீர் அல்லீர், அவன் அல்லன், அவள் அல்லல், அவர் அல்லர், அஃது அன்று. அது கடைசியில் வந்து என்ன வரும் அப்படின்னு பார்க்கும்போது அவை அல்ல. சரியா? இந்த இதை உங்களுக்கு தூக்கத்தில் எழுப்பி கேட்டால் கூட மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து அடிக்கடி கேட்டுக்கிட்டே இருக்கிறான். சரியா? தேன், வான் இந்த ரெண்டு சொற்களோட எ கீழ்கண்ட சொற்களில் எது சரியாக பொருந்தது அப்படின்னு பார்க்கும்போது துளி. தேன் துளி, வான் துளி. அடுத்து எது சரியாக பொருந்தது இதுன்னு கேட்டிருப்பாங்க. தண்ணீர் குடித்தான், பால் தான் பருகினான். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, லிக்யூடில் ரெண்டே ரெண்டு தான். தண்ணீர் குடித்தான், பால் பருகினான். கீழ்கண்டவற்றில் எது சரியானது? பேச்சு பேச்சு மொழியை உலக வழக்கு என்றும் எழுத்து மொழியை இலக்கிய வழக்கு என்றும் கூறுவர். கரெக்டு தான். இப்போ பேச்சு மொழி வந்து உலகத்தில் நம்ம எல்லாருமே பேசுகிறது, எழுத்து மொழிங்கிறது இலக்கிய வழக்கு. நம்ம பேசுகிறது மாதிரி எழுதுறோன்னா எழுத மாட்டோம். எப்படின்னா நம்ம வந்து நல்லா இருக்கியா அப்படின்னு நம்ம கேட்போம். ஆனால் எழுதும்போது எப்படி எழுதுவோம்? நன்றாக இருக்கிறாயா, இதுதான் இலக்கிய வழக்கு. அப்போ எழுத்து வழக்கு இலக்கிய வழக்கும் ஒன்று அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து அதே மாதிரி கேட்டிருக்காங்க. பேச்சு வழக்கில் இல்லாதது கேட்டிருக்காங்க, எழுத்து வழக்கு மட்டும் கேட்டிருக்காங்க. பசிக்குது, இது பேச்சு வழக்கு. அடுத்து கொடுத்து அனுப்புறதில்லை, இதுவும் பேச்சு வழக்கு. ம் அடுத்து வேறு என்ன கேட்டிருக்காங்க? அப்போ மத் இதெல்லாம் கரெக்டாக இருக்குது. சரியா? இந்த ரெண்டும். மதிய உணவு திட்டத்தை விரிவுபடுத்த போகிறேன் என்றார் முதல்வர். தமிழ்நாட்டு குழந்தைகள் பசியறியாமல் படிக்க வேண்டும் என்றார் தலைவர். இது ரெண்டுமே சரி.
இதுவும் கேட்டுகிட்டே இருக்காங்க. அந்த என் தமிழ்னா அப்படிங்கிறது எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா, இது கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. எது சரியானது அப்படின்னு பார்க்கும்போது இதில் பாருங்கள், மற்றதெல்லாம் வாசி பாருங்கள். மலையை போற்றுவோம், இது மலையை போற்றுவோங்கிறது ஒரு செய்தி, அதுக்கு எதுக்கு வினா வருது? அப்போ இது கண்டிப்பாக என்னது சரியாக இருக்காது, தப்பு தான். ஆஹா ஒரு ஆச்சரியம் வர வேண்டாமா, அங்கே வந்து கமா போட்டிருக்காங்க. அடுத்து நீதானான்னு கேட்டிருக்காங்க. நீதானான்னா என்ன கேட்டிருக்கணும்? ஒரு கேள்விக்குறி வந்திருக்கும். என்னே அப்படிங்கிறது ஒரு வியப்பு தான், கண்டிப்பாக என்னது ஆச்சரியக்குறி வந்திருக்கும். அப்போ இதெல்லாம் ஒமிட் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு என்னது ஆன்சர் எதுன்னு தனியாக வந்துடும். கீழ்க கீழ்கண்டவற்றில் எங்கு முற்றுப்புள்ளி பயன்படுத்துவதில்லைன்னு கேட்டிருக்காங்க. சொற்களின் இறுதியில் கண்டிப்பாக பயன்படுத்துவாங்க. சரியா? அடுத்து சொற்குறுக்கத்தை அடுத்தும் பயன்படுத்துவாங்க. இப்போ எடுத்துக்காட்டு திரு we Kalyana Sundaranar, Thiru we க இதெல்லாம் பயன்படுத்தியிருக்காங்களா? ஓகேவா? அடுத்து பெயரின் தலைப்பெழுத்து, தலைப்பெழுத்துனா இனிஷியல். இப்போ எடுத்துக்காட்டு வந்து கல்யாண சுந்தரனாருக்கு இதே மாதிரி வேறு யார் சொல்லலாம்? இப்போ எடுத்துக்காட்டு இப்போ இதுலேயே பார்த்துங்க, திரு we கல்யாண சுந்தருக்கு we Kalyana Sundaranar. இந்த விங்கிறது என்னது? இனிஷியல், தலைப்பெழுத்து. அடுத்து புதுகை அப்படின்னா புதுக்கோட்டை, புதுச்சேரி அப்படின்னா அது புதுவை, இது புதுகை அது புதுவை. சரியா? புதுச்சேரினா புதுவை. நாகப்பட்டினம் நாகை, கும்பகோணம் குடந்தை, மயிலாப்பூர் மயிலை, திருச்சி திருச்சிராப்பள்ளி தான். கோய கோவன் புத்தூர் இல்லைன்னா கோயம்புத்தூர் தான் கோவை, திருநெல்வேலி நெல்லை, உதகமண்டலம் உதகை. வெயிட் குறைவான கோல்டு பிஸ்கட், இது தமிழில் மாற்றணுன்னா எடை குறைந்த தங்கக்கட்டி. அடுத்து தமிழ் பிறமொழி கலவாத சொற்கள் எதுன்னு கேட்டிருக்காங்க. இது மட்டும் தான். ஏன் அப்படின்னா இதில் காலிங் பெல் வந்துடும், இது கிரவுண்டில், இது ரோபோ, இதெல்லாம் பிறமொழி சொல், அதாவது ஆங்கிலம். அடுத்து டெம்பஸ்ட், இப்போ தான் பார்த்தோம், பொறுத்துக்களை பார்த்தோம்ல, பெருங்காற்று. எனக்கு கற்றுத்தருவாயா என்ற வினாக்கு கற்றுத்தருவேன், உடனே ஆமா சொல்லிட்டாங்க. ஒரு கொஸ்டினுக்கு எஸ் சொன்னால் அது நேர் விடை. ஒருவேளை அவன் என்ன கற்றுத்தருவாயன்னு கேட்டதுக்கு கற்றுத்தர மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னா அது மறைவிடை. சரியா? இதில் வந்துடும். அடுத்து கில்டு அப்படின்னா வந்து வணிக குழுக்களை குறிக்கும். பேட்டன்ட் அப்படின்னா காப்புரிமை. மித்து அப்படிங்கிறது வந்து நம்ம ஏதாவது ஒன்று நம்புறது, அது ஒரு ரொம்ப வருஷமாக ஒரு இதை நம்பிக்கிட்டு இருக்கிறதா இருக்கும், அதான் மித்து அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து நேனோ டெக்னா டெக்னாலஜிங்கிறது மீனும் தொழில்நுட்பம், இதுதான் கரெக்டாக இருக்குது. ஒர்க் ஷீட் அப்படிங்கிறது வந்து பணித்தாள் அப்படின்னு சொல்கிறாங்க, வேலைத்தாள் பணித்தாள் இந்த மாதிரி சொல்கிறாங்க. ஸ்ப்ரெட்ஷீட் வந்து விரிவுத்தாள் தான். வால்பேப்பருங்கிறது சுவரொட்டி அந்த மாதிரி வருது, அது சரியான தமிழ் பதமாக கிடைக்கல. லெட்ஜர் அப்படிங்கிறது பேரேடு.
அலுவல்சார் கலை சொற்களில் வந்து ஃபாண்ட்டு, நம்ம வந்து வேர்டெல்லாம் யூஸ் பண்ணோன்னா ஃபாண்ட் இருக்கும், எஃப்ஓஎன்டி, எழுத்துரு, அதான் எழுத்துரு அப்படின்னு சொல்லுவோம். ஃபாண்ட்டை பெருசாக்கு அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. கிணற்று தவளை போல, இது வந்து உலக அறியாமை. கிணத்து தவளைக்கு அதுக்குள்ளே இருக்கதான் சொர்க்கம் அப்படிம்பாங்க. அதை தாண்டி அதுக்கு வேற ஒன்றுமே தெரியும், உலகமே தெரியாது. விழலுக்கு இறைத்த நீர் போல. விழல் அப்படின்னா என்ன அப்படின்னா புல். சரியா? அதாவது ஒரு நெல்லுக்கு தண்ணி பாய்ச்சுன்னா நல்லது, புல்லுக்கு தண்ணி பாய்ச்சி என்ன பிரயோஜனம்? அப்போ இது என்னது? பயனின்மை, பயன் இல்லாதது. அடுத்து அவனை திருந்த செய்தான். அதாவது எழுவாய் தானே ஒரு செயலை செஞ்சுச்சுன்னா அது பேர் தன்வினை. திருந்த செய்தான், அதனால் இது பிறவினை. குமரன் பாடம் படித்தான். சரியா? ஒருத்தர் வந்து செய்வினையை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குன்னா செய்பவரை முதன்மைப்படுத்தும். குமரனை இங்கே முதன்மைப்படுத்திச்சு. இதுக்கடுத்து அப்படியே கீழே வந்துட்டீங்கன்னா கவிதை, கவிதையை முதன்மைப்படுத்தி இந்த ஆள் பட்டது இந்த மாதிரி வந்துச்சுனாலே என்னது இது செயப்பாட்டு வாக்கியம். அடுத்து மாணவர்களே இச்செயலை செய்தது மங்கையா, அடுத்து மணிமேகலையா என வினவுதல். என்ன வினா அப்படின்னா அவங்களுக்கு தெரியல, அதனால தானே கேட்குறாங்க. அப்போ ஐய வினா, ஐயம். அடுத்து விடைக்கேற்ற வினா. காட்டில் புலி நடமாட்டம் உள்ளது. காட்டில் புலி நடமாட்டம் உள்ளதா? குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருகிறார். குடியரசுத் தலைவர் என்று தமிழகம் வருகிறார். அடுத்து நான் எப்போது எளி நான் எப்போதும் எளிமையை கடைபிடிப்பேன். அடுத்து புத்தகம் ஒன்று சிறு ஒரு சிறு பெண்ணுடன் வாழ்க்கை நெடுக பேசிக்கொண்டே வருகிறது. இதெல்லாம் அப்படியே என்னது நீங்கள் அதை பார்த்தாலே புரிஞ்சுக்கலாம், ஈஸியாக இருக்கும். உயிரெழுத்து பிறக்கும் இடம் கழுத்து. உயிரெழுத்து எங்கே பிறக்குது? கழுத்து. அப்போ ஆயுத எழுத்து தலை. அப்போ மார்பில் வல்லின எழுத்துக்கள், வல்லெழுத்து பிறக்கும். மூக்குல மெல்லெழுத்து பிறக்கும். அடுத்து பன்மொழி புலமை அப்படிங்கிறத ஒழுங்குபடுத்தியிருக்காங்க. அடுத்து அகரவரிசை தான். அகரவரிசையை பொறுத்த வரைக்கும் காலங்காலமாக ஒன்றே ஒன்று தான். ஃபஸ்ட்டு அகரவரிசையில் பொறுத்த வரைக்கும் உயிரெழுத்து ஃபுல்லாக நிரப்புங்க, அடுத்து உயிர்மெய் ஃபுல்லாமே நிரப்புங்க, அவ்வளோதான். இது எல்லாமே அதான். ஆசிரியர், ஓணான், தை தையல், மனிதன், வௌவால், கடை, கண், கலாம், கலை, கழுத்து. அடுத்து பெரு அப்படிங்கிறது வந்து வினைமுற்றா உருவாக்குன்னு சொல்லியிருக்காங்க. வினைமுற்று வந்து பெற்றால், இதுதான் கரெக்டாக இருக்கும். பெற்று ஊ வந்திருக்கப்ப வினையெச்சம். பேரு அப்படிங்கிறது முதநிலை தெரிஞ்சிருச்சு. எப்படின்னா பெரு அப்படிங்கிறது பேரு அப்படிங்கிறது முன்னாடியே மாறிடுச்சு. முதல்நிலை தெ தெரிந்த தொழில் பெயர். பெருக அப்படிங்கிறது வியங்கோள் வினைமுற்று.
சிரி அப்படிங்கிறது வந்து வினையச்சமாக மாற்றணுமா, அதை வச்சு. இப்போ சிரித்து ஒரு வினையச்சம் மாற்றி மாற்றியாச்சு. சிரித்த அப்படின்னா பெயரெச்சம், சிரிப்புங்கிறது ஒரு பெயர் சொல்லுன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்து சிரிப்புங்கிறது ஒரு தொழில் பேருன்னு கூட சொல்லலாம். சிரித்தல் அப்படிங்கிறது தொழில் பெயர், தல்விகுதியில் வந்திருக்கு. அடுத்து உன் அப்படிங்கிறத வந்து வினையச்சமாக மாற்றும்போது உண்டு அப்படிங்கிறது தான் கரெக்டாக இருக்கும். உண்டை அப்படிங்கிறது சாரி உண்டு அப்படிங்கிறது வந்து வினையச்சம், உண்டை அப்படிங்கிறது பெயரெச்சம், உண்ணுதல் அப்படிங்கிறது வந்து தொழில் பெயர், உண்டான் அப்படிங்கிறது வந்து முடிச்சிட்டான், அப்போ வினைமுற்று. வாழ்க்கை அப்படிங்கிறதோட வேர்ச்சொல், வினையடி, அடிச்சொல் எது கேட்டாலும் என்னதான் வாழ். துய்ப்பதுக்கு துய், எல்லாமே எப்படி இருக்கணும்? வேர்ச்சொல் எப்படியுமே எப்போவுமே எப்படி இருக்கணும்? ஏவல் பொருளை வரணும், கட்டளை பொருளை வரணும். செய், படி, எழு, அந்த மாதிரி இருக்கணும். எழுது, பயின்றான், பயில். கப்பலை செலுத்துபவருக்கான பெயர்கள் வந்து மீகாமன், நீகான், இது ரெண்டுமே. ஒளி அப்படிங்கிறதுக்கு பொருள் ஒழித்து விடு, தொலைத்து விடு. சரியான வாக்கியம் கேட்டிருக்காங்க. நம் மாநிலம் எந்த லகரம் வருதுன்னு பார்த்துக்கோங்க. இந்த ஆண்டு எந்த நகரம் வருது, வறட்சி எந்த டகரம் வருது, எந்த ரகரம் வருது அப்படின்னு பார்த்துக்கோங்க. அடுத்து மறுபடியும் ஒளி வேறுபாடு கேட்டிருக்காங்க. தோட்டத்தில் மலர்ந்த மலர்கள் மனம் வீசியதால் மனம் மகிழ்ந்தது. இது மனசுங்கிறது உள்ளத்தை குறிக்குது, இது மனங்கிறது ஸ்மெல்லை குறிக்குது. அடுத்து பறவை அப்படின்னா புல். பறவை வந்து இந்த பறவை வந்து கடல், பறந்து விரிந்து கிடப்பதால் அது பேர் பறவை அப்படின்னு கடல், கடலுக்கு பேர். அடுத்து வந்து இதுவும் கலைச்சொல்கள் தான் கேட்டிருக்காங்க. எபிகிராப் அப்படிங்கிறது கல்வெட்டு, லெக்சிகோகிராஃபி அப்படிங்கிறது வந்து அகராதியியல், பிக்டோகிராஃப் அப்படிங்கிறது வந்து சித்திர எழுத்து, ஃபோன்மிங்கிறது ஒளியன், கரெக்டு தான். கமாடிட்டி அப்படிங்கிறது வந்து பண்டம். அடுத்து வாயேஜ் அப்படிங்கிறது வந்து கடற்பயணம், அடல்ட்ரேஷனுங்கிறது கலப்படம், ஹெரிட்டேஜ் அப்படிங்கிறது பாரம்பரியம். கரன்சி நோட் பணத்தாள், டெபிட் கார்டு இது நம்ம எல்லாருமே கையில் இருக்கும். இது வந்து பற்று அட்டை, கிரெடிட் கார்டு கீகா அப்படின்னு வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க, சரியா? இது ரெண்டு இந்த டெபிட் கார்டு கிரெடிட் கார்டு குழப்பிட்டே இருந்தால் இதில் கே வரும், இதில் கீ வரும், அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து ஆன்லைன் ஷாப்பிங் வந்து இணையதள வணிகம். இல்லத்தின் அருகே புதியதாக கூரை, இதில் கூரை தான் முக்கியமானது. கூரை வேய்ந்தான், பானை வனைந்தான், சுவர் எழுப்பினான்.
கண்டுபிடிப்புகள், இது சந்திப்பிழை கேட்டிருக்காங்க. கண்டுபிடிப்புகள் இரண்டு பக்கம், இது வச்சு தான் கேள்வி. அதாவது கண்டுபிடிப்புகளுக்கு இடையில எப்போவுமே நீங்கள் இப்போ போட்டு எழுதியிருக்க மாட்டீங்க, அதை வச்சு நீங்கள் இது பண்ணிக்கலாம். இரண்டு பக்கங்களுக்கு வந்து எப்போவுமே எண்ணு பேர்கள் வந்து எட்டு, இன்னொன்று வந்து பத்து. இதை தாண்டி இது ரெண்டுக்கு மட்டும்தான் என்னது வந்து வல்லினம் மிகும், மற்ற எதுக்குமே என்னதாகாது, வல்லினம் மிகாது. இப்போ எடுத்துக்காட்டு எட்டு தொகை, இதில் தான் இத்து வரும். மற்றபடி எந்த ஒரு எண்ணு பேர்லையும் என்னது மிகாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. எட்டு பத்து என்ற எண்ணுகளை அடுத்து தான் என்னது வல்லினம் மிகும், மற்ற இதில் மிகாது. வலுவற்ற தொடர் கேட்டிருக்காங்க, அதாவது குற்றமற்ற சொல். நாளை அப்படின்னா ஃப்யூச்சர், பேசுவான் அதுவும் ஃப்யூச்சர், அப்போ இது கரெக்டாக இருக்குது. மரபு பிழையற்ற பிழையற்றதை எடுத்து எழுதுக. சிங்கம், சிங்கம் எப்படி இருக்கும்? முழங்கும். ஒளிமரபு கேட்டிருக்காங்க. சரியா? பசு கதறும், நாய் குரைக்கும், குரங்கு அளப்பும். சரியா? கப்பல் கட்டும் கலைஞர்களை கம்மியர்னு சொல்லுவோம். மணிமேகலை இதை பற்றி சொல்லியிருக்கோம். அடுத்து குற்றியலுகர தொடர்களை வந்து நம்ம பிரிச்சிருப்போம். வன்தொடர், இடைத்தொடர், மென்தொடர், கடைத்தொடர்னு ஒன்று கிடையாது. மதி அப்படிங்கிறது குறிக்காத சொல். மதினா சந்திரன் அர்த்தம், மதினா அறிவுன்னு அர்த்தம், சந்திரன் அர்த்தம், அறிவுன்னு அர்த்தம், நிலவுன்னு அர்த்தம். மதுரைக்கு செல்வாயா அப்படின்னு கேட்டால் செல்லாமல் இருப்பேனா அப்படின்னு இன்னொரு கொஸ்டின் கேட்டால் வினா எதிர் வினாவல். இனிய அப்படிங்கிறதுக்கு இன்னாத. நம்ம வந்து இனி இது வந்து ஒரே குறளே வந்து திருவள்ளுவர் இயற்றியிருப்பார். இனிய உளவாக இன்னாத கூறல் அப்படின்னு சொல்லியிருப்பார். இனிமை அது இன்னாத. சோம்பலோட எதிர்ச்சொல் சுறுசுறுப்பு. மருள் அப்படின்னா தெருள் அப்படிங்கிறது எதிர்ச்சொல். வாழை கூட்டல் இலை, வாழை இலை. இது எப்படி வரும்னா ஈ ஐவழி எவ்வும் அப்படின்னு ஒரு விதி இருக்குது. அதாவது வாழை அப்படிங்கிறது லையை வந்து எப்படி பிரிப்பீங்க? எள்ளு கூட்டல் ஐ. இது ஐ வந்துச்சு அப்படின்னா இஇ, அதாவது இ இ ஐ, இதில் ஏதாவது ஒன்று வந்துச்சு அப்படின்னா, அதாவது நிலைமொழியோட இறுதியில் வந்துச்சுன்னா அதுக்கடுத்து நீங்கள் ஈ சேர்க்கணும் அப்படின்னு நன்னூலார் சொல்லியிருக்காரு. அப்போ இப்போ ஈ சேர்க்கணும் அப்படி தானே? இப்போ பாருங்கள், வாழை ஈ கூட்டல் இலைன்னு இருக்கும். இந்த ஈ வந்து சேரும்போது என்னாகும்? வாழை இலைன்னு மாறிடும். சரியா? இப்படி தான் ஈ ஐவழி எவ்வும் ஏனை உயிர்வழி வவ்வும் ஏ முன் இவ்விருவையும் அப்படின்னு வந்து நன்னூலார் சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக வந்து நான் ட்ரை பண்ணுறேன். புணர்ச்சிக்கான உங்களுக்கு நீங்கள் வேணும்னா கேளுங்க. புணர்ச்சிக்காக மட்டும் வேணால் பிரித்தெழுதுக போடுறேன். ஏன்னா பிரித்தெழுதுகளில் இருந்து கண்டிப்பாக கேட்டுக்கிட்டே இருக்கிறான். அது பிரித்தெழுதுகளில் இருந்து அது புணர்ச்சி விதி இருக்குது. அது மட்டும் படித்தாலே கண்டிப்பாக ரெண்டு மூணு கொஸ்டின் அருமையாக நம்ம என்னது தட்டி தூக்கிடலாம்.
அருந்துணை அப்படிங்கிறது அருமை கூட்டல் துணை, இது வந்து பண்புத்தொகை. சரியா? அதனால தான் மை விகுதி வந்திருக்கு.
அடுத்து அறிவு கூட்டல் உடைமை அறிவுடைமை. இது எப்படின்னா இதுக்கும் ஒரு விகுதி ஒரு விதி இருக்குது. நன்னூலா சொல்லிக்காரு, உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும். ஊங்கிறது ஒரு அதில் வந்து ஒரு இது இருக்கும், உகரம் இருக்கும். இவ்வு கூட்டல் ஊதானே. அதாவது நம்ம எப்போவுமே வந்து ஒரு இப்போ வந்து அறிவு அப்படிங்கிறதுல இங்கே ஒரு உயிரெழுத்து வந்திருக்கு, உடைமை அப்படிங்கிறதுக்கு இங்கே ஒரு உயிரெழுத்து வந்திருக்கும். இந்த மாதிரி இருந்ததுன்னா ஒரு சேர முடியாது. அப்போ உயிரெழுத்து வந்துச்சுன்னா உக்குரல் மெய்விட்டோடும் அப்படிங்கிற விதிப்படி இது எப்படி இருக்கும்னா அறிவு கூட்டல் உடைமைன்னு இருக்கும். அப்போ இந்த ஊ சேர்ந்து அறிவுடைமைன்னு மாறும். இந்த உகரம் ஓடி போயிடும். அடுத்து என்னது, உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் அப்படிங்கிற விதிப்படி இது ஓடி போனதுனால உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிற விதிப்படி இது ரெண்டும் ஒன்று சேரும். அப்போ அறிவுடைமை அப்படின்னு வரும். உகரம் ஓடி போயிடும். அடுத்து இவ்வு கூட்டல் ஊ வந்து ஊவா மாறும், அறிவுடைமை அப்படின்னு மாறும். சரியா? அறிவு கூட்டல் உடைமை அறிவுடைமை. சரி, ரொம்ப சிம்பிளானதான்.
இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு நம்புகிறேன். உங்களுக்கு புரிஞ்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.